தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும்.
இன்றைய தினம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ரெண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் ரெண்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை நாலு மணி முப்பது நிமிடம் முதல் ஆறு மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை எட்டு மணி மூன்று நிமிடம் வரை பிரதமை, பின்பு துவிதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய கிரக அமைப்புகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு.
இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
ராசி அதிபதி பத்தாம் இடத்திலே ஏழு குடையவனோடும் பத்து குடையவனோடும் பத்தாம் இடத்தில் இணைந்துள்ளார். நாலாம் இடத்திலே நாலு குடைய சனி வலுவாக அமைந்துள்ளது. சனியும் சுக்கிரனும் எதிரெதிராக பார்த்து கொள்வதால் இன்று மிகப்பெரிய செல்வ செழிப்பு ஏற்படும் நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கை மிகவும் அதிகரித்து காணப்படும். எனவே நீங்கள் பணிபுரியும் இடத்திலும் உங்களது அனைத்து காரியங்களிலும் நீங்கள் மிகுந்த தன்னம்பிக்கையோடு செயலாற்றுவதால் நல்ல வெற்றிகளை பெற வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு மிகுந்த புரிதல் ஏற்படும், நெருக்கம் அதிகரிக்கும். இதனால் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். குடும்பத்தில் அமைதி நிலவும் நாளாக இன்று இருக்கும். இன்றைய தினம் உங்களது நெருங்கிய உறவினர்களின் ஆதரவுகளும் பக்கபலமும் உங்களுக்கு கிடைப்பதால் நீங்கள் இன்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். தினம் உங்களது வியாபாரத்தில் நீங்கள் தேவைப்படும் முதலீடுகளுக்கு உங்களுக்கு தேவையான பணம் தானாகவே வந்து கிடைக்கும். கேட்ட இடத்தில் உதவிகள் தானாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களது பணப்பற்றாக்குறை அகலும். தனவரவுகள் தாராளமாக இன்று வந்து சேரும் நாளாக அமைகிறது. இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமான ஒரு நல்ல நிலையில் முடியும். இன்றைய தினம் உங்களது தொழிலுக்கு இதுவரை முட்டுக்கட்டை போட்டுக் கொண்டிருந்த உங்களது எதிரிகள் இன்று தாமாகவே விலகிவிடும் யோகம் அமையப்பெற்றுள்ளது. உங்களது தாய் வழியிலான உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது துலாம் டுடே ராசி பலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களை நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல புரிதல் ஏற்பட்டு நெருக்கங்கள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் சம்பந்தமான கடன் உதவிகள் கேட்ட இடத்தில் உடனே கிடைக்கப்பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்து வந்த காரியங்கள், அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.